ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணு. கொஷின் பாருங்கள். பின்வரும் ஒவ்வொரு படத்தில் உள்ள வடிவத்தை கொடுக்கப்பட்ட எதிரொலிப்பு கோட்டை பொறுத்து பிரதிபலிப்பு செய்க. அப்போது இங்கே எப்படி கொடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம இன்னொன்று எதிரொலிப்பு படம் வரையணும். அப்போது இந்த கோடு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க, எதிரொலிப்பு கோடு வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பொறுத்து தான் நம்ம வரையணும். அப்போது ஏ பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டாவது இடத்துல குத்துக்கிறாங்கன்னா அதே மாதிரி இதுக்கு ரெண்டாவது இடத்துல வரும். இது ஒன்று, இது ரெண்டு, அப்போ இந்த இடத்துல வரும் உங்களுக்கு ஏ டேஷ். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த படம் வந்து இது சி, இது பி, இது டி, இது இ. அதே மாதிரி இதே இடத்துல டி டேஷ்ன்னு வரும். அதுக்கப்புறம் பி இங்கே ரெண்டுக்கு அப்புறம் இருக்குதுங்களா, அப்போ ரெண்டுக்கு அப்புறம் இங்கே பி உங்களுக்கு பி டேஷ்ன்னு வரும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் சி இங்கே குத்துக்கிறதுனால சி இந்த இடத்துல உங்களுக்கு வரும், சி டேஷு. டி இ இங்கே குத்துக்கிறதுனால இ வந்து இங்கே வரும். அப்போ கோடு நீங்கள் இணைச்சிடுங்க இந்த மாதிரி. அப்போது இது டி டேஷ், இது பி டேஷ், இது சி டேஷ், இது இ டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எதிரொலிப்பு படம். அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி இது குத்துக்கிறாங்களா, இந்த படத்தை நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வரும். இந்த படம் எதிரொலிப்பு படம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஃப்ஐ இங்கே வரும், இது ஐ இங்கே வரும், எஃப் இங்கே வரும். அதுக்கப்புறம் இது வந்து இது நேர்கோடு, ஐ வந்து ஹெச் இப்படி நேராக வரும். அதுக்கப்புறம் இங்கே சென்டரில் வந்து நிற்குதுங்களா ஜி, அப்போ ஜி இங்கே சென்டரில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் இந்த கோடை நம்ம இணைச்சிடணும் இந்த மாதிரி. அப்போது இது பார்த்திங்கன்னா இது ஐ டேஷ், இது எஃப் டேஷ், இது ஹெச் டேஷ், இது ஜி டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதுக்கு எதிரொலிப்பு படம். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி மூணு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?